டாக்டர் விகடனில் படித்த அவரைக்காய். அவரைக்காய்ங்கிறது ஒரு அற்புதமான உணவாக இருக்குது. அந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா பலவித நன்மைகளை வந்து உடம்புக்கு சொல்லுது. அந்த உடம்புக்கு செய்யக்கூடிய நன்மைகளை பற்றி டாக்டர் விகடனில் ஒரு சில நன்மைகளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் எனக்கு தெரிந்த முறையில் விளக்கமாக கூறலான்னு இருக்கிறேன். அது எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். எல்லாரும் இந்த யூடியூப் வீடியோவை பார்த்து பயனடைந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி பல பேருக்கு இது உபயோகமாக இருக்கிற மாதிரி பண்ணுங்கள். புதிய செல்லை வந்து செல்கள் வந்து உருவாகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து உதவுது. நம்ம உடம்பே வந்து பார்த்திங்கன்னா செல்லால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு தான். ஒவ்வொரு முறையும் வந்து பழைய செல்கள் வந்து இறந்து புது செல் வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அப்போது ஒரு இருட்டறைக்குள்ள இருந்தாலோ அமைதியாக தியானம் பண்ணாலோ என்ன ஆகும்னா செல்களோட உற்பத்தி வந்து அதிகமாகும். இறக்கின்ற செல்களை விட புதிய செல்கள் வந்து உற்பத்தி அது அதிகமாகி ஏற்கனவே இருக்கக்கூடிய செல்களும் வந்து ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ண முடியாதவங்க கூட இந்த அவரைக்காய் சாப்பிட்டீங்க அப்படின்னா புதிய புதிய செல்கள் உருவாகிறதுக்கு உதவும். வைட்டமின் ஏ மற்றும் சி, நீர் சத்து, புரதம் நிறைந்திருக்குது. புரதம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா உடம்பு பூஸ்டப் ஆகும். நீர் சத்து இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வறட்சியாகாது. வைட்டமின் ஏ, சி இருக்கிறதுனால ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சரிங்களா? கர்ப்ப காலத்தின் ஆரம்பத்தில் சாப்பிட்டால் குழந்தையின் மூளை வளர்ச்சி சிறப்பாகும். கர்ப்ப காலத்தோட ஆரம்ப காலத்தில் ஒரு ஒரு மாத குழந்தை, ரெண்டு மாத குழந்தை அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா மூளை வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரும்பு சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இணைந்துள்ளதால் ரத்த சோகை குணமாகும். ஆன்டி ஆக்சிடென்ட்லையும் இரும்பு சத்து இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை வந்து குணமாயிரும். சரிங்களா? நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். நார்ச்சத்து இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளூர் மசில்ஸ்லாம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப எளிமையாக வந்து உள்ள இருக்கக்கூடிய எல்லா ஆக்டிவேஷனும் வந்து ஈஸியாக வந்து நகர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா நார்ச்சத்து நல்லா இல்லை அப்படின்னா அங்கே பிடிச்சிக்கிட்டு அப்படி இல்லை பிரிஞ்ச மாதிரி வெடிப்பு வந்த மாதிரிலாம் மாறும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நார்ச்சத்து வந்து ஒரு அற்புதமான விஷயம். அதை வந்து கொடுக்குறதுன்னா அவரைக்காய். சரிங்களா? கால்சியம் நிறைந்துள்ளதால் எலும்பு வளர்ச்சி சீராக இருக்கும். கால்சியம் இருந்துச்சுனாலே உங்களுக்கு போன் வளர்ச்சி நல்லாயிருக்கும். போன் வளர்ச்சி நல்லா இருந்தாலே உங்கள் பாடி வந்து ஃபிட்னஸாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கெட்ட கொழுப்பை கரைத்து ரத்த அழுத்தத்தை சீராக்கி நரம்புகளை ஆரோக்கியமாக்கும். கெட்ட உடம்புல கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சிரும். ரத்த அழுத்தத்தையும் ரொம்ப சீரான முறையில் மாற்றும். சீரான முறையில் உங்கள் நரம்புகள்லாம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான உணவு தான் அவரைக்காய். இந்த அவரைக்காயை வந்து எல்லாரும் எடுத்துக்கணும். இந்த யூடியூப்பை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய Clinic வந்து srinesiga srinesiga டாட் காம்ங்கிற வெப்சைட்டும் இருக்குது. நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கனாலும் உங்களுக்கு நாங்கள் வந்து எங்கள் Clinic மூலமாக உங்கள் உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இதை விட இதை சார்ந்தும் பல விதமான டிப்ஸ் கொடுத்து நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ வைக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.